ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9ல் பார்வதி உங்க அம்மா என்ட்ரி ஆன பிறகு சோஷியல் மீடியா என்னெல்லாம் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ்ல வந்து கமருதீனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள், அப்புறம் அரோராவும் பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அரோராவை முட்டு கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய பெரிய ஐடிஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எதனால் அதை நார்மலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக்கை போட்டுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் பார்வதி அம்மா என்ட்ரி ஆன பிறகு பார்வதி அம்மா லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிட்டாங்க கமருதீனை. இன்னும் ஹெவியாக கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் படித்தவங்க அவங்க எல்லாம் வந்து கரெக்டான வார்த்தையை வந்து பேசிட்டாங்க. அதாவது நீ வந்து எது நல்லதுன்னு உரசிப்பார், அது மட்டும் இல்லாமல் நீ வாழ்க்கையில் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கருத்துக்களை ஆழமாக வந்து சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த ஒரு ப்ரொமோவை வச்சு நம்மளால் வந்து டீகோட் பண்ண முடியாது. ஸோ பாரதி நம்ம வந்த பிறகு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் கமருதீன் ஒரு லெவலுக்கு மேலே அவனுடைய கோபத்தை வந்து அடக்க மாட்டான். ஏதாவது ஓவராக பேசிட்டாங்கன்னா அவனும் வந்து எகிரிடும் அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று என்னென்னா கமருதீனோட ஃபேமிலியும் வந்து மதியானம் அமைச்சிருக்காங்க போல தெரியுது. ஸோ அவங்க ரெண்டு ஃபேமிலியும் மிங்கிளாக விட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ நிறைய கலவரம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் இந்த Bigg Boss Vijay TV வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இன்னொரு பக்கம் கமருதீனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கமருதீன் வந்து அவங்க அந்த மெரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலைல சாண்டா வந்துட்டு போனாங்கல்ல சவுண்டு, ஆனால் மூஞ்சே வந்து ரிவீல் பண்ணல. அடுத்து எப்பயாவது கிஃப்ட் கொடுக்கும்போது மதியானம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ என்னென்னா உள்ளே வந்துட்டு போன பிறகு அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் வந்து பிக் பாஸ் வந்து விளையாடுவார்ல, எப்படி விளாண்டுருக்காரு. செம ஃபன்னு பார்வதிலாம். நேற்றுலாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னு. நேற்று வந்து அந்த அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கே வந்து கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரீஸ் நான் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்ட்டுலாம். அப்புறம் ஓங்கி மண்டையில் அடித்த பிறகு இப்போ ஒழுங்காக இன்றைக்கி செம்மையாக விளாண்டாங்க. சரியா, அதுலேயும் வந்து குறிப்பாக மூஞ்செல்லாம் வந்து க்ரீம் போட்டு அமித்த தொல்லை பண்ணிட்டு அப்போ வந்து ஓடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கமருதீன் பிடிக்க போகிறாரு தடவுறதுக்கு போய். அப்போ வந்து டபால்னு பின்னாடி தலையை வச்சு ஒரு முட்டு குட்டினாங்க. மூக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஞ்ச் ஆயிடுது. ஸோ மூக்கு வந்து டிஞ்சானோடனே நான் உனக்கு டிஞ்சர் ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போய் நல்லா ஐஸ்லாம் வச்சு அவர் கொஞ்சம் பிளாக் மார்க் மாதிரி லைட்டாக வந்திருக்கு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை, பெருசாக அடி கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அடித்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போது பார்வதிக்கு அவங்க அம்மா வரப்போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வைப் வந்துருச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி கோ வித் the flow அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னடா இது, நான் அம்மா வரும்போது இப்படி ஒரு மூக்கில் ஒரு அடிபட்டிருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்போ கமருதீன் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, நான் எப்படி இருக்கேனோ அந்த மாதிரி தான் இருக்க போகிறேன். எனக்கு எப்பயுமே நான் மரியாதை கொடுக்கணும், எனக்கு எப்படி வளர்த்துருக்காங்கிறதும் எனக்கு தெரியும்.
பேசிக்காக அதைப்படியே நான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே பெருசாக எடுத்துக்கல, பக்கா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிட்டார். சரி, சோஷியல் மீடியாவில் உங்கள் அம்மா என்ட்ரி ஆன பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் கொஞ்சம் காட்டம் இருந்திருக்கணும் அப்படின்றாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இது கமருதீனை புகழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அது புகழ்ச்சி கிடையாது, பஞ்ச புகழ்ச்சி அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அவங்க அவங்களுடைய வேலையை தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறார். கமருதீன் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் நானும் வந்து பயங்கர வெயிட்டிங்கோட இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் நடக்குது. அதாவது அரோரா அவங்கள வந்து வெளியே நார்மலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதாவது பார்வதியோட கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப இந்த கமருதீன் விஷயத்தில் அவங்க பண்ணுற சில விஷயங்கள்லாம் வந்து கேடுகட்டத்தனமாக இருக்குது. அதை நம்ம வந்து குற்றம் சாட்டுறோம், அது ஒரு ரிவ்யூவராக நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி அரோராவுடைய கேடுகட்டத்தனம், அந்த ஆம்பளைங்களை உரசுறது, அதை வந்து யாருமே வந்து அதை க்ளோரிஃபை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நேற்று கூட ஒரு வார்த்தை பேசினான், கல்யாணம் பண்ணாமல் நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். இன்றைக்கி கூட ஆனால் சொல்கிறாரு, கேமரா இருக்குது, அதனால் உன்னை வந்து நான் சில விஷயம் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். நீங்கள் சொல்லுங்கள், நான் தப்பாக நினச்சிக்க மாட்டேன் அப்படின்றான். So what kind of character she's அப்படிங்கிறது இது மூலமாக தெரிகிறது. சரியா? அதை வந்து வெளியே இருக்க நிறைய பேர், சரியா, நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை நார்மலைஸ் பண்ணுறானுங்க அப்படிங்கிறது தான். பார்வதி பண்ணுறது தப்பு, ஹைலைட் பண்ணுறவங்க இதையும் ஹைலைட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது ரிவ்யூவருக்கு அவர் சாபக்கேடாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் திவ்யாவுடைய பிஆர், எல்லாருமே பிஆர் வச்சிருக்கப்ப திவ்யா பிஆர் இல்லைங்கிற மாதிரி முட்டு கொடுக்குறானுங்க அப்படிங்கிறது கேவலமாக இருக்குது. அஃபிஷியல் ஓட்டிங்கில் அவங்க தான் நம்பர் 1 அப்படின்ற மாதிரிலாம் ஊட்டிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. மக்கள் யாருக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். வினோத் பார்வு தான் இந்த சீசன் 9. அதுலேருந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நோக்கி தான் கேம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொன்று, அரோரா நார்மலைஸ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று, வினோத் வந்து கமருதீன் கலாய்ச்சி விட்டார், டேய் அவள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த அடி அடிக்கிறா, கல்யாணம் ஆன பிறகு எப்படி அடிப்பா அப்படின்ற அந்த கவுண்டர்ஸ்லாம் நல்லா இருந்தது. பட் அரோரா கூட அவர் கெடுக்கிறது, ஆஃப்டர் அவங்க ஒய்ஃப் சொல்லி போய் கூட இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.